என்ன செய்து இப்படி உட்காந்துட்டீங்களா? சாப்பாடு என்ன? மணி 10 ஆக போகுது. ஏமாப்பா?
ஆ? சேமியா செத்துக்கிட்டு கிடக்கு, சேமியா எடுத்து வச்சு பண்ணுங்களேன்.
கிச்சடி பண்ணிடுவோமா?
சரி சரி.
இன்னைக்கு ஒரு குட்டி விழாகு. மச்சான் மீனான காய்ச்சிக்கிட்டு இருக்கான். கிடைக்கிற கேப்பில் காய்ச்சினா தான் உண்டு. ஏன்னா பகல்ல எல்லாம் வெயில் சும்மா கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. ஆனத்தை காய்ச்சி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம கடைக்கு வந்து கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு போயிடுவோம் கிச்சடி செய்கிறதுக்கு. கொஞ்சமாக கேரட்டு, கொஞ்சம் கொண்டு பீன்ஸையும் வாங்கிட்டு, ஏன்னா சேமியா சக்கரத்து காலில் கிடக்குறாக, எப்போ ரூஹு போகும்னு தெரியல. அதுக்கு முன்னாடி அவளை ஆக்கிடணும். நோன்பு பெருநாளைக்கு வாங்கினது சேமியா கஞ்சி காய்ச்சலாண்டு வட்டலப்பம் வச்சதுனால அவளை அப்படியே மறந்தாச்சு. இன்னும் ஒரு 10-15 நாளையில் டேட்டு முடியுது. அதுக்குள்ளே கிச்சடியை செஞ்சுருவோம். மீனானமும் ரெடி ஆயிடுச்சு. கிச்சடிக்கு தேவையான பொருளும் பக்காவாக வெட்டி வச்சாச்சு. ஆயிலை ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, பட்டை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக்ஸ் வெல்லு. எல்லாம் ஒரு பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளியையும் அது தலையிலே கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சால்ட்டு டு டேஸ்ட்டையும் ஆட் பண்ணியாச்சு. ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டு வெட்டி வச்ச வெஜிடபிளையும் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் வெல்லு. அடுத்து மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஒயிட் பெப்பர்லாம் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் வெல்லு. எல்லா வாடையும் போனதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சா பக்காவாக கொதி வந்துட்டாக. கோரியண்டர் ஆட் பண்ணி வறுக்காத சேமியாவை கொத்தனாரும் சித்தாலும் நின்று கலவை கலக்கிற மாதிரி கலந்து விட்டு கொட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு மைல்டாகி வரவும் தம்முல போட வேண்டியதான். பக்காவான கிச்சடி ரெடி ஆயிரும். நல்லா ஒரு மிக்ஸ் வெளில போட்டாச்சு. சூப்பராக பக்கத்தில் இருக்க கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ளே முக்கால் சட்டி காலி பண்ணிட்டானுவாங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டு, ஸ்பைசஸ் ஆஃப் கிச்சடி. நல்லா கிச்சடியை சுண்டி விட வேண்டியதான். சும்மா வச்சு இருக்கு இருக்குன்னு இறுக்கி விட்டாச்சு. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.